நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் இனிய வணக்கங்கள் நான் உங்கள் மோசஸ் உளவியல் ஜோதிடர் சென்னையில் இருக்கேன் இந்த சனி பேர்ச்சி ஏன்னாக்கா இன்னைக்கு எந்த யூடியூபர் திறந்தாலும் சனி பேர்ச்சி ஏழரை சனி எட்டரை சனி ஒன்பதரை சனி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனி இப்படி பல சனி பகவானை பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் பீதி அப்படியே வைத்த யூடியூப்பை பார்த்தா முடிஞ்சு போச்சு அன்னைக்கே லைஃப்ன்ற மாதிரியான தகவல்கள் என்னடா இந்த சனி பயிற்சி சரி இந்த சனி பயிற்சின்னா சனி பகவான் அவ்வளோ ஒரு கொடூரமான ஆளா அப்படின்ற மாதிரி சனி பகவானை பார்த்து அலறக்கூடிய பயந்து ஓடக்கூடிய அளவுக்கு அவரை வந்து அவன் அப்படி ஒரு டெரரிஸ்ட் மாதிரி அவரை வச்சிருக்காங்க ஆனா உண்மையாவே நாம பாத்தீங்கன்னா சனி பகவான் அப்படிப்பட்டவரா சனியோட காரகத்துவம் அவ்வளோ ஒரு ஒஸ்டான காரகத்துவமா இல்ல சனி சனி பார்த்தா கோடி நன்மை சனியை கொடுக்கறதுக்கு என்ன சொல்லுவாங்க சனி பகவான் கொடுத்தா தடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடிய அதே நண்பர்கள் தான் சனி பகவானை பத்தி இப்படி ஒரு விஷயங்களை சொல்லி நம்மள பயம் குழப்பம் மனுஷ எதையா பண்றது அப்படின்ற ஒரு தயக்கம் குழப்பம் எல்லாத்தையும் போட்டு நம்மளை அப்படியே ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணற அடிக்கக்கூடிய தன்மையில போய் கொண்டு போய் விட்டுட்டு இங்க போனா இந்த பரிகாரம் செய்யறது அங்க போனா அந்த பரிகாரம் செய்யறது பரிகாரமே செஞ்சுட்டு அப்புறம் வாழ்க்கை எப்படிதான் வாழ்றது இப்படின்ற ஒரு குழப்பங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க மொத்தத்துக்கும் உங்களுக்கான விடை கிடைச்சிடும் ஸோ இந்த சனி பகவான என்ன முதல்ல சனி பகவான ஒன்றும் இல்லைங்க ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா சனி என்ற கிரகம் நீங்க பால்வழி மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து மிக தொலைவில் இருக்கக்கூடிய கிரகம் நம்ம சொல்லுவோம் அதனால சனியோட நகர் வந்து ரொம்ப ஸ்லோவான நகர்வு தூரமாக இருக்கு அப்படின்றது பால்வளி மண்டலத்துல இருக்கு சூரியனோட தூரமா இருக்கிறதுனால அந்த இடத்துல வெப்பத்தோட தன்மை கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்போ வெப்பத்தோட தன்மை கம்மியா இருக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்கா குளிர்ச்சி தான் இருக்கும் குளிர்ச்சியாக இருக்கிறதுனால அப்ப என்னக்கா எப்போதும் பாத்தீங்கன்னா அந்த குளிர்ச்சி வரும்போதே நமக்குள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடும் ஒரு குழப்பம் வந்துடும் ஏன்னா இதே வெப்பம் அதிகமாகும் போது நம்ம என்னென்னக்கா இந்த பனிக்காலத்துலலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் ஏன்னா இந்த மார்கழி மாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் மார்கழி மாதம் தை மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பல் இருக்கும் ஏன்னா அப்போ பனி முன்பனி பின்பனி காலம் இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உடம்பு சுறுசுறுப்பாக இருக்குது ஒரு சோர்வாக்கு அதனால தான் பிரம்மபுரத்தில் இருந்து காலையில் கோலம் போட சொல்லியில் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளில் நிறைய முறைகள் கொடுத்துருக்காங்க ஸோ இது இதே தான் சனி பகவானோட தன்மை என்ன குளிர்ச்சி அவ்வளோதான் குளிர்ச்சி பயம் இருட்டு இவ்வளவுதான் விஷயங்கள் ஏன்னா இந்த குளிர்ச்சி நம்ம உடம்புக்குள்ள வந்துட்டாவே நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்குரியதா மாறும் மாறும் அதே குளிர்ச்சி தான் பல விஷயத்தை சரி பண்ணக்கூடியதா இருக்கு இப்போ ஏன்னா சனி பகவான் நிக்கக்கூடிய பகவான் சொல்லக்கூடிய அந்த மூணு ஆறு பதினொன்னு இந்த பாவத்துல நின்னா நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொல்றோம் மத்த பாவங்கள் இருந்தா கெடுபலன்களை கொடுப்பாருன்னு சொல்லி நம்மளோட சாஸ்திரம் சொல்லுது உண்மையாவே நற்பலன் எப்படி கிடைக்குது கெடுபலன் எப்படி நடக்குது இவ்வளவுதாங்க விஷயம் இத தெரிஞ்சா உங்க வாழ்க்கையில இந்த சனி பயிற்சியில எந்த சனி பயிற்சி வேணாலும் சனி எந்த பாவத்துல இருந்தாலும் அதை நம்ம எதிர்கொள்ள முடியும் சோ இப்ப இந்த மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு மூன்றாம் பாவம் என்பது ஜோதிடத்தை பொறுத்தவரையும் விஜய வீரியஸ்தானம் ஸோ விஜய வீரியஸ்தானம் இந்த விஜய வீரியஸ்தானத்தில் சனி பகவானுக்குமா அந்த குளிர்ச்சி தன்மை வேணும் ஏன்னா அந்த இடத்துல நம்ம அதிகப்படியான வெப்பம் இருந்தால் என்ன ஆகும்னா நம்மளுடைய அந்த விந்தணுக்குன்னு சொல்லக்கூடிய எல்லாமே அந்த வீரியம் என்பது அடிபட்டு போகும் தேவையற்றத விரயம் உயிராற்றல் விரயம் வந்து அங்க ஏற்பட்டுரும் அப்போ உயிராற்றல் விரயம் ஏற்பட்டா நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது நம்மளோட ஆயுள் என்பது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா நம்மளோட வீரியம் எந்த அளவுக்கு அதனால தான் நம்மளால பார்த்தீங்கன்னா இந்த வீர விளையாட்டுகள்லாம் வச்சாங்க எதுக்கு வச்சாங்க அந்த பதம் காளை அடக்கிற போட்டிலாம் வச்சாங்க ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் வழுக்கும் போது தான் அந்த மரணத்தை எதிர்த்து போராடக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும் சோ அப்போ அந்த மூன்றாம் பாவத்தை வந்து எப்படி இருக்குன்னா கொஞ்சம் குழுமையா இருக்கணும் குழுமையா இருந்தால் தான் நம்மளோட அந்த உயிரினம்

வச்சுக்கல ஒரு மனுஷனுக்கு ஒரு வியாதி எதனால வருது அப்படின்னு சொல்லி மருத்துவம் சொல்லுதுன்னா வெப்பத்தால் தான் வருது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மருத்துவத்தில் என்னடா இது ரொம்ப மருத்துவமாக பேசுகிறேன்னு சொல்லு ஏன்னா இன்றைக்கி வாழ்வியலுக்கு இதுதான் தேவை இருக்குது உங்கள் வாழ்வியலே ஒட்டி ஜாதகமும் நடக்குது எல்லாமே இருக்கு ஸோ அல்கலைன் அசிடிக் கண்டிஷன் உங்கள் உடம்பு எப்போ அசிடிக் கண்டிஷன் வருதோ அசிடிக் கண்டிஷன் என்பது வெப்பம் அல்கலைன் என்பது குளிர்ச்சி அப்போ நீங்கள் குளிர்ச்சி என்பது சனி தான் குளிர்ச்சி அந்த குளிர்ச்சி அல்கலைன் என்பது சனி பகவான் ஏன்னா நீங்கள் சிமெண்ட் சால்ட்டு போடும் போது அது அல்கலைன் வாட்டர் அப்போ அல்கலைன் சனியோட காரகத்துக்கு வந்தால் எலுமிச்சம் பழமே ஸோ அப்போ அங்கே என்ன வாட்டர் என்பது சனி பகவான் தான் அப்போ கேன்சரை குணமாக்கக்கூடிய ஆற்றல் கூட அதில் இருக்குன்னு தான் சொல்லு அல்கலைன் வாட்டர் குடித்தா கேன்சரே குணமாகும் என்று இன்னைக்கு மருத்துவம் ஒத்துக்குது ஸோ அப்போது அந்த ருண ரோக சத்துருசு ஆறாம் பாத சனி பகவான் இருந்தால் இருக்கக்கூடிய மொத்த நோயும் காலி நோயே இல்லை எதிரி என்பதே நமக்கு கிடையாது எதிரியே நண்பன் ஆயிடுவான் சோ அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து வெப்பம் அதிகமாக இருக்குது நம்ம நம்ம கேன்சர் இன்னைக்கு எயிட்ஸ் இன்னைக்கு சொல்லணும் சொல்லக்கூடியத பல வியாதிகள் எதனால வருதுன்னா உடலில் அசிடிக் கண்டிஷன் அதாவது வெப்பம் அதிகமாக வரும் அந்த இடத்துல நமக்கு குளிர்ச்சி ஏற்படும் போது அதுவே குணமாக்கும் மருந்தா இருக்கு ஸோ அதனால சனி பகவான் ஆறுல இருந்தா அபரவிதமான நல்ல பலன் சொல்றேன் அதே பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி இப்போ லாபம் மனமகிழ்ச்சி மகிழ்ச்சி எங்க இருக்கும்னா எப்போ இப்போ நம்ம மன மகிழ்ச்சிக்காக எங்க போறோம் ஊட்டி கொடைக்கானல் தான் போறோம் ஊட்டி கொடைக்கானல் என்ன குளிர்ச்சியான பிரதேசங்கள் மலை பிரதேசம் போகும்போது ஹாப்பியாக அனிமோன்லாம் போறாங்க எதுக்கு போறாங்க குளிர்ச்சி அப்ப அந்த குளிர்ச்சி இருக்கும் போது தான் மனம் என்பது மகிழ்ச்சி அடையும் மனம் என்பது தேவையில்லாம மனம் என்பது அதிகப்படியான வெப்பத்தினால மனம் என்பது அலைபாய் ஆனா அந்த இடத்துல அலை போயாம அப்படியே கூழா நிற்கும் போது உங்க லாபம் மன மகிழ்ச்சி எல்லாம் பெருகும் இந்த சனி பயிற்சி ஏன்னா இந்த அறிவியல் பூர்வமா சில விஷயங்களை ஏன் இவங்க நாங்கள் சொல்றோம்னா எல்லாரும் ஆன்மீக ரீதியாக நிறைய கருத்துக்கள் சொல்லியிருப்பாங்க இங்கே அறிவியல் பூர்வம் ஏன் சொல்றேன்னா இன்னைக்கு மக்கள் அறிவியலை தான் நம்புற அறிவியல் சொல்றது தான் ஏத்துக்கு நம்ம இன்னைக்கு போகிறோம் அப்போ அறிவியல் பூர்வமாக ஒரு விஷயத்தை அணுகும் அந்த இந்த சனி பேச்சில் எந்த கிரக பேச்சையும் இலகுவா நம்மளால கடந்து அந்த தன்மையிலிருந்து நம்ம ஜெயிச்சு மேன்மை பெற முடியும் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு நிலைக்கு கொண்டு போக முடியுமான கண்டிப்பாக முடியும் ஸோ அதை தான் நம்ம இங்கே சொல்ல வருது ஏன்னா இந்த கோயில்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லப்படும் இந்த கோயிலுக்கு போனால் என்ன நடக்கும்னா நம்மளுடைய ஏன்னா சனியோட தத்துவம் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் அதாவது என்னென்னாக்கா கோயில்கள் எல்லாமே விமானம் வச்சிருப்பாங்க பழங்காலத்து கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு வருஷம் இந்த குடமுழுக்கெல்லாம் போடுவாங்க அந்த விமானம் சொல்லுவாங்க அந்த விமானம் என்பது என்னென்ன பிரபஞ்சத்தோட தொடர்பு இருக்கும் அப்போ அந்த விமானத்தின் வழியா நீங்க கோயிலுக்கு போக உங்களோட ஆகாய தத்துவம் என்பது விரிவடை ஆகாயம் நமக்கு எந்த அளவுக்கு இடம் கொடுக்குதோ அவ்வளோ அதோட நம்மளுடைய லக்ஸரி லைஃப் என்பது இருக்கும் அப்போதான் மற்ற பஞ்சபூதங்கள் நெருக்கடி இல்லாம அதனுடைய வேலையை செய்வது அப்ப ஆகாயம் என்பது அந்த இடத்துல விரிவடையும் விரிவடைந்த ஆகாயத்திற்கு நம்மளோட வாழ்வியல் முறை வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துட்டு சனி பகவானோட விஷயம் தீந்திருமான கண்டிப்பா தீராது உங்களோட வாழ்வியல் முறையிலும் கண்டிப்பா அப்படி ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மட்டும்தான் இந்த சனிப்பயிற்சியிலிருந்து எல்லா இருந்தும் எல்லா கிரக பயிற்சியில இருந்தும் உங்க வாழ்வையை மேன்மையடைய முடியும் அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசி பிரகாரம் இப்ப நம்ம பார்க்க போறோம் நம்ம போலாம் கன்னி ராசி இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே இந்த பேரறிவு பேராற்றல்னு சொல்லுவாங்க ஸோ அது எங்க இருக்கும்னா சில பேருக்கு இந்த சப்கான்சியஸுன்னு நம்ம இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ்ல சொல்லக்கூடிய சப்கான்ஷியஸ் மைண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு இயற்கையாகவே ஆக்டிவேட் ஆனவங்க பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் நிறைய பேர் இருப்பாங்க ஏன்னா இவங்களுடைய அந்த ஆற்றல் என்பது அந்த சூட்சமங்களை இவங்க எப்போது அந்த ஆராய்ச்சி பண்ண ஏன்னா இவங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னா இந்த த்ரில்லர்ஸ் இந்த த்ரில்லிங் விஷயங்களை இந்த மறைமுக விஷயங்களை அறிவதில் பார்த்திங்கன்னா கண்ணீராசிங்க ஒரு சிபிஐ மாரியே இருப்பாங்க ஏன்னா இவங்களை தேடி எப்படியாவது அந்த விஷயங்களை கண்டுபிடிச்சிடும் இவங்களுக்கு என்னென்னாக்கா அந்த வேலை என்பது மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இருக்கும் ஏன்னா அந்த வேலை சார்ந்த விஷயம் எப்போதும் அந்த வேலை என்ன விளக்காரன்ற மாதிரி இவங்க அந்த வேலை சார்ந்த விஷயத்தில் எப்போதும் தன்னையே வருத்தி ஒரு அழுத்தத்தை இவங்களே உற் பண்ணிப்பாங்க சோ இவங்களுடைய முதல்ல இவங்களுடைய அந்த பாசிட்டிவ் திங்ஸை இவங்க ரியலைஸ் பண்ணிட்டு இவங்களுடைய பலம் என்பது இவங்க ரியலைஸ் பண்ணணும் சோ இந்த பலத்தை இவங்க ரியலைஸ் பண்ணலைன்னா இவங்களுக்கு அதுவே என்னன்னாக்கா மிகுந்த ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துரும் ஏன்னா இவங்களோட பலமே இவங்கதான் ஸோ இவங்களுடைய விஷயங்கள் அதாவது என்னென்னாக்கா இவங்க அந்த கண்களை பாதுகாத்தாவே இவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைச்சிடும் ஏன்னா அந்த கண்கள் என்பது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கு ஸோ இவங்க கண்களை மிக கேர் பண்ணணும் மூணாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா இவங்களுடைய அந்த இளைய சகோதரம் சார்ந்த விஷயத்தில் இல்லை இந்த சுற்றம் சார்ந்த விஷயத்தில் ஒரு லீகல் பிரச்சனை இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா ஏதோ இவங்களோட சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க இவங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இந்த என்ன சொல்ல மறைமுக தொழில் பிரச்சனைக்குரிய விஷயங்களை செய்யக்கூடிய நபர்கள் இவங்க சுற்றத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க ஸோ அதை இவங்க தெரிந்து அதை களை எடுத்துணும் அப்படி இல்லையா அதுவே அதனாலேயே இவங்களுக்கு அசிங்கம் அவமானத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க ஸோ இன்னொன்று என்னென்னாக்கா இவங்க அந்த தாய் வழி சொத்து தாய் வழி மூலயமா அனைத்து நல்லதும் கிடைச்சிடும் இவங்க அம்மான்னு சொன்னாவே போதுங்க எல்லா திஷ்டமும் கிடைச்சிடும் ஸோ அதனால் அம்மாவை நல்லபடியாக பார்த்துக்குங்க அம்மாவுடைய சொத்து அம்மாவுடைய விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு அதனால் நிறைய பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்குள்ள அரசியல் தலைவர்கள்லாம் இருக்காங்க இவங்களாம் அம்மான்னு சொன்னவங்க எல்லாமே பாதி ஜெயிச்சவங்க எல்லாமே இந்த கன்னி ராசிக்குள்ளே இருப்பாங்க ஸோ இவங்களுக்கு அம்மான்னு சொன்னாவே அதிர்ஷ்டம் இருக்குது அவ்வளோதான் ஸோ இந்த சனி பயிற்சி இவங்களுக்கு என்னவாக இருக்குன்னா ஏன்னா சனி பகவான் பார்த்திங்கன்னா ஏழில் இருக்கார் ஸோ ஏழுலேருந்து சனி பகவானோட பார்வை கண்ணியை பார்க்கறதுனால என்ன ஆகும்னா ஒரு பதட்டம் ஆன்சைட்டி உருவாகும் அவ்வளோதான் இதுக்கு நீங்க பெருசா ரொம்பலாம் யோசிக்க யோசிக்கும் வேணாம் ஆன்சைட்டி உருவாகும் அதாவது பதட்டம் பரபரப்புக்குள்ள நீங்க தள்ளப்படுவீங்க அது நீங்களா போய் விழதில்லை நீங்களே உங்களை தள்ளி தள்ளிவிடும் சூழல் ஸோ அப்ப நீங்க இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க சுற்றத்துல இருந்து நீங்களே நீங்க சரி செய்து கொள்ளணும் உங்க சுற்றம் வந்து உங்களை தேவையில்லாமல் இல்லீகல் தள்ளி தள்ளிவிடும் ஸோ இதுக்கு நீங்க ஒரு மிகப்பெரிய பரிகாரம் சொல்லணும்னா கையில உங்க கையால இந்த சூறத்தை எங்க உடைக்கணுங்க தேங்காய் உடைச்சி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மாறிடும் தேங்காய் உடைப்பது தான் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் நீங்கள் சனி பகவான் இப்போ ஏழில் இருக்கிறதுனால கிடையாது நீங்கள் எப்போதும் கன்னீராசிக்காரங்க ஒரு தேங்காய் உடைச்சிட்டு ஒரு விஷயத்தை ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை எடுத்து பாருங்கள் வெற்றி ஆகலைன்னா கமெண்ட்ஸில் போடுங்க ஏன்னா இதை நாங்கள் நிறைய பேருக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கோம் தேங்காய் உடைச்சு சூற தேங்காய் மாதிரி உடச்சி உடனே எந்த கோயிலில் உடைக்கணும் இதெல்லாம் வேணாம் எங்கேயாச்சும் ஓட்டு உண்ட அடைங்க உடைச்சாவே நீங்கள் உங்களோட தடைகள் அந்த சட்ட சிக்கல்கள் எல்லாமே தகத்தெரியப்படும் இல்ல இல்ல முருகன் கோயிலில் போய் ஒரு தேங்காய் உடைங்க இல்ல விநாயகர் கோயிலில் உடைங்க சோ ஏன்னா நம்ம தேங்காய் உடைக்கணும் இதுதான் கான்செப்ட் நீங்க உங்களுடைய எந்த கோயிலையாவது போய் உடைங்க உடைச்சாவே உங்க பாதி விஷயம் உடைக்கப்படும் அதே போல இந்த டாக்குமெண்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா நீங்க எப்போதும் இருக்கணும் டாக்குமெண்ட்ஸ் அந்த விஷயத்துல இந்த காலகட்டத்தில் கவனம் தேவை அதே போல தந்தை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் தந்தையோட உடல்நிலை சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் வந்து அக்கறை எடுத்துக்கணும் தாய் தந்தை உறவை கொஞ்சம் நல்லா பேணி காக்கணும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்க சூழ்நிலைகள் பலமா இருக்கும் நீங்க வீக்கா இருப்பீங்க அப்ப என்ன பண்ணணும் உங்களை பலப்படுத்திக்கிறது தான் இன்னைக்கு பரிகாரம் ஏற்கனவே நம்ம ஒரு பரிகாரத்தை சொல்லி தேங்காய் உடைப்பது ஒரு பரிகாரம் உங்களை பலப்படுத்துது உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கான வேலையை நீங்க செய்யணும் அதுக்கு என்ன பண்ணலாம்னா உங்களோட குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யலாம் குலதெய்வ வழிபாடு செய்வதன் வழியாக உங்களுக்கு இந்த சனி பயிற்சியினுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை எதிர்கொள்ள முடியும் உங்களை ஆற்றலை பெருகிக் கொள்ள முடியும் ஏனா இந்த காலகட்டத்தில் உங்கள் மனம் என்பது பழைய விஷயங்களை போட்டு சிக்கிக்காம புதிய விஷயத்தை யோசிச்சீங்கன்னா வாழ்க்கை வெற்றி அடையும் நன்றி வணக்கம்